இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் ARULGANAPATHI ACHARYA இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு. பதிவிற்குள்ளே செல்லலாம் வாருங்கள் அன்பு நண்பர்களே. பின் யோகம் ஒரு வயதிற்கு பிறகு வருகின்ற யோகம். ஒரு வயதென்றால் என்ன? இளமை காலத்திலே வெற்றி வாய்ப்புகளை பெறாமல் மத்திய வயதிலே வெற்றி வாய்ப்புகளை பெறுவது, அல்லது அந்திம வயதிலே வெற்றி வாய்ப்புகளை பெறுவது, இதெல்லாம் பின் யோகம் என்று சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், இந்த யோகம் வந்து என்ன பயன் இருக்கப் போகிறது என்று. ஆனால் ஒரு சிலர் யோசிப்பீர்கள், இப்படியாவது ஒரு யோகம் வருமா என்று. அப்படி யோசிப்பவர்களுக்கான ஒரு பதிவுதான் இது. யோகத்தினை காலம் தாழ்த்தி தருவதற்கு ஒரு பாவம் ஜோதிடத்திலே பார்க்கப்படுகிறது. என்னுடைய பாட்டனார் சொல்லுவார், எட்டாம் பாவத்திலே எண்ணற்ற விஷயங்கள் ஒளிந்திருக்கின்றது, அதன் மூலம் நாம் ஒரு அற்புதமான நிலைப்பாட்டினை பெற முடியும். அந்த வகையிலே பின் யோகம் என்கின்ற கேள்வியினை அன்பு நண்பர்கள் எழுப்பும் பொழுது இந்த பாவகம் பலன் தரும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? அவரிடம் நான் படித்த பாடங்களை இங்கே பதிவுகளாக தருவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன் அன்பு நண்பர்களே. எட்டாம் பாவம், உங்கள் ஜாதகத்திலே எட்டாம் பாவத்தினை பாருங்கள். அங்கே சுபர்கள் எவரேனும் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களா என்று. சுபர்கள் அதிகமாக அந்த எட்டாம் பாவத்தில் இருந்தால் ஜாதகனுக்கு இளம் வயதிலே வாய்ப்புகள் வருவதில்லை, சிறப்புகள் வருவதில்லை. அவன் கஷ்டப்படுகிறான், அவன் போராடுகிறான், அவன் மனத்திலே எண்ணற்ற துயரங்களோடும் துன்பங்களோடும் கண்ணீரோடு கதை வடிக்கின்றான். நான் பார்க்கிறேன். அவர்களிடத்திலே சொல்வதுண்டு, பல வர்க்கங்களை கணிதங்களாக பிரசன்ன முறைகளை மிக அற்புதமான முறையிலே கணக்கிட்டு சொல்வதுண்டு. எட்டில் சுபர்கள் இருந்தால் இளமையிலே சுமாரான வாழ்க்கைதான் கிடைக்கும். ஆனால் நடுவயதிலிருந்து மிகச்சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். சரியாக நாற்பது வயதை தாண்டினால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் எட்டிலே சுப கிரகங்கள் இருப்பவர்களுக்கு. அதனாலே அன்பு நண்பர்களே, கவலைப்பட வேண்டாம். பின் யோகம் எட்டிலே சுபர்கள் இருந்தால் வாய்க்கும். அதை விட ரொம்ப குறிப்பா ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
எட்டாம் வீட்டு கிரகம் பதினோராம் வீட்டிலே இருப்பது. உங்களுடைய சுய ஜாதகத்திலே இந்த எட்டாம் வீட்டு கிரகம், எட்டாம் அதிபதி, அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி அவர் உங்களுடைய ஜாதகத்திலே பதினோராம் வீடு என்கின்ற மனநிறைவு என்கின்ற ஒரு அற்புதமான பாவகம், லாபகரமான ஒரு பாவகம், மகிழ்ச்சி, செல்வம், வெற்றி தருகின்ற அந்த பதினோராம் பாவகத்திலே எட்டாம் பாவாதிபதி இருந்து விட்டால் அவரும் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயதிற்கு பிறகுதான் யோகம் சிறப்பாக இருக்கும். அவருடைய வாழ்விலே எண்ணற்ற செல்வங்களை சேர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பின் வயது யோகம் என்கின்ற நிலைப்பாட்டிற்கு நான் நிறைய பேச வேண்டும். அடியேனிடத்திலே எண்ணற்ற பணிச்சுமை இருப்பதால் பதிவுகள் தருவதிலே வெளிவருவதிலே தாமதம் ஏற்படுகிறது. அதனாலே அடியேனை மன்னிக்க வேண்டுகிறேன். இந்த பதிவை ரத்தின சுருக்கமாக முடிக்க எண்ணி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவிலே பல வர்க்கங்களை பற்றி விரிவாக பேசுவோம். ஆக அன்பு நண்பர்களே, ஒரு நண்பர் திடீரென கேள்வி கேட்டார். பல நாட்கள் பதிவுகள் தருவதில்லை, என்னுடைய ஜாதகம் இனி வரும் காலத்திலே ஏற்றங்களை பெறுமா என்று அவர் பலமுறை என்னிடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தார். சரி, ஒரு சிறிய பதிவை தருகிறேன். அவருடைய சுய ஜாதகத்தின் அவருடைய சுய ஜாதகத்தின் துணை கொண்டு ஒரு சிறிய பதிவினை தரலாம் என்று நினைத்தேன். அதற்கு கூட சரியாக நேரம் வாய்க்கவில்லை. அதனாலே ஒரு குறிப்பாக, ஒரு சிறிய குறிப்பாக இந்த பதிவு வருவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் பெரிய ஆய்வு கட்டுரைகளாக வரும் என்கின்ற நம்பிக்கையோடு விடை வருகின்ற உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். இந்த பதிவிலே ஏதேனும் பிழைபட பேசியிருந்தால் நெல் மணிகளாக இருந்து ஜோதிட உலகை ஆள்கின்ற நன்மக்கள் கொடுக்கின்ற மகாஜன சபையிலே அடியேனுக்கும் மன்னிப்புண்டு என்கின்ற கோணத்திலே இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி, மிக்க நன்றி.